ஜெய் ஸ்ரீ விநாயகப்பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராஹியம்மா துணை. ஓம் குருப்பியோ நமக. ஓம் நம சிவாயா. ஸ்ரீ வராஹி மைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யங்களும் செல்வ வளங்களும் குடும்ப ஒற்றுமையும் தொழில் அபிவிருத்தியும் சகல நன்மைகளும் கிடைக்க நான் ஆண்டவனையும் ஸ்ரீ வராஹியம்மாவையும் பிரார்த்தனிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit.
நாம இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, உலகத்திலே முதல் முதலில் தோன்றிய சிவன் கோவில், சிவபெருமான் லிங்க உருவத்தின் உலகத்திலே முதன் முதல் மனித உருவமாக வந்து நர்த்தனமாடிய ஸ்தலம்.
I got no love for the
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான புராண ஸ்தலத்தை பத்தி தான் நாம இப்பொழுது பார்க்க போறோம். திரு உத்திரகோசமங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில் இது. சோ இந்த கோயிலோட வரலாற்றையும் சரித்திர ரகசியங்களையும் மூன்று பாகங்களாக அடியேன் வெளியிட உள்ளேன். முதல் பாகம் ராமாயண காலத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. ஆம், ராமாயண காலத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதாவது மண்டோதரி தாயார் ராவணேஸ்வரன் இலங்கை வேந்தனின் மனைவி அவர்கள் ஒரு உலகத்திலே முதல் முதலும் அதி சக்தி வாய்ந்த அதீத அன்பும் உள்ள ஒரு சிவபக்தரை தான் தான் மணமுடிக்க வேண்டும் என்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார். சிவபெருமான் கடுமையான தவம் செய்தார். சிவபெருமானம் மனம் இறங்கி மண்டோதரி தாயாருக்கு வரம் தர வந்தார். அப்ப வேத ஆகமங்கள்லாம் அவர் கையில இருந்தது. அங்க உள்ள முனிவர்கள்ட்ட இதை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படி சொல்லிட்டு மண்டோதரி தாயாருக்கு வரம் கொடுக்க பூலோகத்துக்கு வராரு.
தாயார் வந்து ஒரு சிறந்த சிவபக்தனை தான் நான் மனம் முடிக்கணும்னு தவம் செய்றேன், அதுக்கு வந்து வரம் தாருங்கள் ஈசனே அப்படின்னு கேக்குறாங்க. சிவபெருமானும் மனமிறங்கி தந்தேன், நீ வேண்டிய வரத்தை தந்தேன், தலை சிறந்த சிவபக்தன் நானா, எனது பிரிய ராவணனே உனக்கு மனம் முடிக்க வைக்க ஆசி வழங்குகிறேன் என்றார். இந்த புராணம் நடந்த ஸ்தலம் திரு உத்திரகோசமங்கை. அப்ப வந்து சிவபெருமான் வந்து ஒரு குழந்தை வடிவா, அதாவது தாயாருக்கு குழந்தையே கிடையாது, குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ராவணனும் ஆஹ் மண்டோதரி அம்மாவும் சிவன் உத்திரகோசமங்கை சிவபெருமானுக்கு வந்து பூஜை பண்ணி மீண்டும் தவம் இருப்பாங்க. அப்ப சிவபெருமான் குழந்தை உருவுல வராரு. குழந்தை உருவுல வந்து காட்சி தராரு. இது மண்டோதரி தாயாருக்கு தெரியாது, ராவணேஸ்வரன் தெரியும். வந்த சிவபெருமான் தான் அவர் போய் தொற்றார். தொட்டதும் ராவணேஸ்வரனை சோதிக்கிறதுக்காகவே என்ன பண்றாரு, அக்னியா அப்படியே அக்னி பழம் வர்றாரு. அக்னி பழம்பா வந்ததும் அப்படியே உலகமே பிரளயமாது. இந்த பிரளயத்துல வந்து வேத ஆகமங்கள்லாம் ஆஹ் நெருப்புல எரியுது. சோ இதை பாதுகாக்க முடியலையே அப்படின்னு முனிவர்கள்லாம் அக்னி பழம்புல குதிச்சு தன் உயிரை மாற்றாங்க. அதுதான் இன்றைய உத்திரகோசமங்கையில் உள்ள அக்னி தீர்த்தம். இவ்வளவு பிரசித்தி பெற்ற கோயில் தான், ஸ்தலம் தான் திரு உத்திரகோசமங்கை திருத்தலம். மங்களநாதர் மங்களநாயக தாயார் தகப்பனும் வலம் வர்றாங்க. மங்களங்களை அள்ளித் தருபவர், திருமண தடையை நீக்குபவர், ராவணேஸ்வரனுக்கே திருமணத்தை நடத்தி வைத்தவர். உலகத்திலே மரகத நடராஜர், சுமார் ஐந்தரை அடி உயரம் உள்ள மரகத நடராஜர் விக்கிரகம் இங்கேதான் உள்ளது. வரும் மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்தன்று அன்று மட்டும்தான் மரகத நடராஜராக உலக மக்களுக்கு காட்சி தருவார். அன்னைக்கு பாத்தீங்கன்னா லட்சோப லட்ச மக்கள் இங்க வந்து பகவானை சேவிக்க வருவாங்க. அது மட்டுமல்லாமல் சந்தன காப்பில் உள்ள அந்த சந்தனத்தை எடுத்து சுடுத வெந்நீரில் கலந்து குடித்தால் உடலில் உள்ள நோயெல்லாம் சரியாகும். எல்லாம் ஈசனோட அருள், எம்பெருமான் ஈசனோட அருளால குணமாகும். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோயில் தான் இது. ஆதி சிதம்பர நடராஜர் கோவில் என்றும் சொல்வார். ஏன்னா நடராஜரை அவதரித்ததே இங்கதான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் சிதம்பரம். சோ அதனால ஆதி நடராஜர் ஸ்தலம் இதுவே. அது மட்டுமல்லாமல் ஆதி வராகி அன்னையும் திரு உத்திரகோசமங்கையும் தான் இருக்கிறார்.
ஸோ இந்த உத்திரகோசமங்கை மங்களநாதர் தாயார் கோயிலுக்கு வந்து எந்த ஒரு திருவிழா நடத்துனாலும் முதல்ல வராகி அன்னை அன்னை ஆதி வராகிக்கு தான் பூஜை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் மங்களநாதர் தாயாருக்கு வந்து இங்க விழா எடுப்பார்கள். இது ஐதீகம். இது போன்ற பல புராண கதைகள் உள்ளன. ஸோ நாம இன்னைக்கு ஒரு அற்புதமான ஸ்தலத்தை இதை கேட்டாலே நமக்கு புண்ணியம், சரிங்களா? கேட்டாலே இது நமக்கு புண்ணியம். இங்க மூணு வேளை வந்து இந்த ஸ்தலத்துல பூஜை, சிவபெருமான் பூஜையில கலந்துக்கிட்டோம்னா நமக்கு முத்தி கிடைச்சிரும். காசி இறந்தால் முத்தி, திருவண்ணாமலை நினைச்சாலே முத்தி. உத்திரகோசமங்க மூணு வேளை மண்ணை மிதிச்சு மூணு வேளை பூஜை கலந்துக்கிட்டாலே முத்தி. அந்த அளவுக்கு சிவபெருமானின் சொந்த ஊர், சொந்த ஸ்தலம் கைலாசம் இல்லை, இங்க தமிழகத்தில் தென் கைலாசம் என்று சொல்லக்கூடிய திரு உத்திரகோசமங்கை தான் சிவபெருமானுடைய பூர்வீக தலம். சோ எம்பெருமான் ஈசன் நடராஜ பெருமான் திரு உத்திரகோசமே மங்களநாதர் மங்களநாதர் தாயாரின் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் பெற்று ஸ்ரீ வராகியமா ஆசீர்வாதம் அனுகிரகம் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குழந்தை ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம். ஓம் நம சிவாயா.
भूषणाय ब्रह्मेन्द्रविष्णुवरदाय नमः तस्मै नमः परमकारण कारणाय।